அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது புயலுக்கு இடையே அந்தமான் அருகே பிரம்மோஸ் ஏவுகணையை டெஸ்ட் செய்த இந்தியா திடீரென ஏன் பின்னணி, இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய இராணுவம் சார்பாக அந்தமான் வங்கக்கடல் பகுதியில் பிரம்மோஸ் ஏவுகணை சோதனை செய்யப்பட்டுள்ளது. இந்தியா சீனா இடையே லடாக் எல்லையில் உரசல் ஏற்பட்டுள்ளது. இரண்டு நாட்களுக்கும் இடையிலான உரசல் இன்னும் சரியாகவில்லை. லடாக் மற்றும் அருணாச்சல பிரதேசம் அருகே இதற்காக இந்திய இராணுவம் பிரம்மோஸ் ஏவுகணைகளை குவித்துள்ளது. சீனா அத்துமீறலாம் என்பதால் தரையிலிருந்து மற்றும் விமானத்திலிருந்து தாக்கும் பிரம்மோஸ் ஏவுகணைகளை இந்தியா எல்லையில் குவித்துள்ளது. இந்த நிலையில்தான் தரையிலிருந்து இன்னொரு இடத்திற்கு சென்று குறிவைத்து தாக்கி அழிக்கும் பிரம்மோஸ் ஏவுகணைகளை இந்திய இராணுவம் நேற்று சோதனை செய்துள்ளது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளிலிருந்து வங்கக்கடல் அருகே இருக்கும் தீவு ஒன்றில் இந்த சோதனை செய்யப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் தற்போது நிவர் புயல் உருவாகியுள்ளது. இங்கிருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில்தான் இந்த ஏவுகணை சோதனை செய்யப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் இருந்த சரக்கு கப்பல், போக்குவரத்து கப்பல்களுக்கு ஏற்கனவே எச்சரிக்கை விதிக்கப்பட்டது. இந்த வாரம் முழுக்க இப்படி நிறைய ஏவுகணை சோதனைகள் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று செய்யப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணை தரையிலிருந்து இன்னொரு பகுதியில் தரையில் இலக்கை தாக்கி அழிக்கும் ஏவுகணையாகும். இந்த பிரம்மோஸ் ஏவுகணையின் துல்லிய தன்மையை சோதனை செய்யும் வகையில் இந்த சோதனை நடந்துள்ளது. இந்த பிரம்மோஸ் ஏவுகணை இருநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கும் இலக்குகளை தாக்கும். மேக் த்ரீ வேகத்தில் செல்லும் உலகிலேயே வேகமான ஏவுகணையாகும் இது. இந்தியாவிடம் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் இலக்குகளை தாக்கும் பிரம்மோஸ் ஏவுகணைகளும் கூட உள்ளது. ஆனால் அதை இந்தியா சோதனை மட்டுமே செய்து வருகிறது. இந்த நிலையில் ரஷ்யாவுடன் இணைந்து பிரம்மோஸ் ஏவுகணையை அப்டேட் செய்ய இந்தியா முடிவு செய்துள்ளது. எட்நூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் இலக்குகளை தாக்கும் வகையில் இந்தியா ரஷ்யாவுடன் இணைந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளை உருவாக்க உள்ளது. இதற்கு முன்னோட்டமாக பிரம்மோஸ் ஏவுகணைகளின் துல்லிய தன்மையை சோதனை செய்ய இந்தியா முடிவெடுத்துள்ளது. அந்தமான் பகுதியில் நேற்று சோதனை செய்யப்பட்டது. இந்த சோதனை முடிவுகள் குறித்த விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.